Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. பாரதி பயங்கரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஆதி வந்து சேரில் உட்காந்துக்கிட்டு தோளில் வந்து சாய்ச்சிக்கிட்டு தமிழுக்கு வந்து கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. கதை சொல்கிறதுல வந்து ஃப்ரெண்டு உங்ககிட்ட வந்து ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு தமிழ் கேட்டோன்னே, என்ன ஃப்ரெண்டு? ஆனால் ஆமாம், அந்த சின்ன பொண்ணோட அம்மாவும் அந்த ஃப்ரெண்டும் வந்து பிரிஞ்சிட்டாங்களா அப்படின்னு கேட்டோன்னா, சேச்சே அவங்க பிரியறதுக்கு வாய்ப்பே இல்லை, அவங்க வந்து சண்டை போட்டிருக்காங்களா அப்படின்னு சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். அவங்க ரெண்டு பேரும் மற்றவங்களுக்கு தான் தெரியும் சண்டை போடுற மாதிரி தெரியும், ஆனால் இவங்க ரெண்டு பேரும் வந்து எப்போதுமே பிரிய மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே பாரதி வந்து கரெக்டாக முறைச்சி பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பார்த்தோன்னா, தமிழ் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க, பேசாமல் தூங்குறேன்னா தூங்கு, இல்லைன்னா வந்து நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னோன்னே, சாரிம்மா என் ஃப்ரெண்டை திட்டாத, என் ஃப்ரெண்டு எனக்காக தான் கதை சொன்னாங்க, நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, என் ஃப்ரெண்ட் அம்மா திட்டுறாங்க அதனால் எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துகிறாங்க. ஃப்ரெண்ட் கிட்டக்க வாங்கலை, நான் வேணால் அந்த ரெண்டு பேரையும் யாருன்னு சொல்லுங்கள், அந்த ஃப்ரெண்டோட அம்மாவை நான் சேர்த்து வச்சிருட்டா அப்படின்னு சொன்னோன்னா மறுபடியும் பாரதி வந்து கத்துறாங்க, பேசாமல் நீ தூங்குறியா இல்லையா அப்படின்னோடனே, ஃப்ரெண்டு நான் அப்புறமா சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துடுறாங்க. அப்போ வந்து கரெக்டாக வந்து லதா வந்து புரிஞ்சுக்கிறாங்க, நமக்கு தெரியாத ஒரு விஷயம் இவங்க மூணு பேருக்கும் ஏதோ ஒன்று இருக்குது, அது என்னங்கிறத நம்ம கூடி சீக்கிரம் வந்து கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாரதி விடிய விடிய வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ஆல்மோஸ்ட் முடிக்க போகிற ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்தா ஆந்தக்கண்ணன் வந்து வர்றாங்க. வர்றப்ப வந்து என்ன இவ்வளோ விடிய விடிய வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னோன்னே, சார் ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து சொல்கிறாங்க, சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், பாரதி வந்து அவங்க மேடம் ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டாங்க அப்படின்னு. எப்படியா இவ்வளோ சீக்கிரம் முடிக்க முடியும், அவங்க ஆல்ரெடி அப்டேட் பண்ணி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிருக்காங்க, ஜஸ்ட் ஒரு கரெக்ஷன் ஒர்க் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது கூட இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து மொத்த டீட்டெயில்ஸையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்போ எனக்கு தெரியாமல் இவ்வளோ வேலையும் தெரியாமல் பண்ணி வச்சுருந்துருக்கா போல் முன்னாடியே, சார் இதை கவனிக்காமல் விட்டுட்டோமே, பவானி கிட்ட சொன்னால் என்ன திட்டு திட்ட போகிறாலோ தெரியலையேன்னு பயந்துட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து பாரதி எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் முடிச்சிட்டாங்க. முடித்தோன்னே ஆதி வந்து தமிழ் நல்லா அசந்து தூங்குற பாரு, எழுப்பி விடேன் அப்படின்னு சொன்னோன்னே தமிழை வந்து ஆதி எழுப்பினோன்னே சேரில் வந்து படுக்க வைக்கிறாங்க. படுக்க வச்சுட்டு பாரதி வந்து டாக்குமெண்ட்ஸ் ஃபைலெல்லாம் முடிச்சாச்சு, வாங்க போய் அவங்ககிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு வராங்க. ஆதியை செம மாதம் அழைச்சிட்டு வந்தோன்னே ஆதிக்கிட்ட வந்து அந்த ஃபைல்ஸை கொடுத்தோன்னா ஆதி வந்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்றாங்க. நம்ம ஐடி ஆஃபீஸர்ஸ் கிட்ட கொடுத்தோன்னே எல்லா ஃபைல்ஸும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, இதில் ஒரு சைன் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணிடுறாரு. கரெக்டாக வந்து அதில் வந்து பாரதி வந்து சைன் பண்ணியிருக்கிறதுக்கு கீழே வந்து கரெக்டாக ஆதி வந்து சைன் பண்ணுறாப்புல. சைன் பண்ணிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கொடுத்ததுக்கப்புறம் இனிமேல் எந்த ப்ராப்ளமும் இல்லை, மேற்கொண்டு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணுன்னா உங்கள் எல்லாரையும் நான் காண்டாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷோர் அப்படின்னு சொல்லிட்டு கிளப்பி விட்றாங்க. எல்லோரும் போனோன்னே பாரதி முதல்ல போயிடுறாங்க ரூமுக்கு தமிழை அழைக்கிறதுக்கு. கரெக்டாக ஆதியும் போகிறாங்க. அந்த சமயத்தில் லதா ரூமுக்குள்ளே போகும்போது கையை பிடிச்சி இழுத்துட்றாங்க. இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பண்ணணும் அப்படின்னோடனே ரொம்ப தான் இன்னும் கேசவன் சொல்கிறாப்புல, அவங்க ரெண்டு பேரும் தனியாக பேசட்டும். ஓ அப்படி சொல்கிறீங்களா, நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. நீ அதுலேயே இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே தமிழுக்கு வந்து தூக்கிட்டு பாரதி வந்து சார் நான் எல்லா ஒர்க்கும் முடிச்சிட்டேன், இனிமேல் வந்து என்னை தொந்தரவு பண்ணாதீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் ஒரு நிமிஷம், தமிழ் நல்லா தூங்கிட்டு இருக்கா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். நான் வந்து வேணுட்டே வந்து அரைகுறையாக எடுத்த முடிவு இல்லை பாரதி. நான் வந்து உங்களை மனப்பூர்வமாக வந்து காதலிக்கிறேன். அதை வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான் வந்து எல்லா பொண்ணுங்களையும் வந்து இது வரைக்கும் எவ்வளோ பொண்ணுங்ககிட்ட பார்த்துருக்கேன், பேசியிருக்கேன். யார்கிட்டையும் எனக்கு பழகாத உணர்வு வந்து தமிழையும் உங்களையும் பார்த்தா மட்டும் என் இதயம் வந்து அநியாயத்துக்கு துடிக்குது. அது எனக்கு என்னன்னே தெரில, இனம் புரியாத உறவு. இப்போ கூட எனக்கு புரியாமல் தான் வந்து அது நடந்துக்கிட்டு இருக்குது. அது முதல்ல புரிஞ்சுக்கங்க. நான் ஏதோ வந்து காலேஜில் படிக்கிறவன் வந்து லவ் ப்ரொபோசல் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோ பதட்டமாக இருக்குது எனக்கு இதயம். எனக்கு என்ன சொல்கிறேன்னு தெரில. என்னை முதல்ல புரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில் உங்களை வந்து நான் கைவிடவே மாட்டேன் பாரதி. என்னை புரிஞ்சுக்கிட்டு என் காதலை வந்து ஏற்றிட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்வோம் அப்படின்ட்டு பேசுகிறாப்புல. சார், நான் இது நடக்கவே நடக்காது, என் ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் சுக்குநூறாக உடைச்சிட்டீங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ பவானி வந்து ஏக சந்தோஷத்தில் ஏகாம்பரத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஆதி கைதாகிறது இப்போ நேரில் பார்க்க முடியாமல் போயிடுச்சு, வாங்க போயிட்டு எல்லாரையும் டென்ஷன் படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. கீழே வந்தோடனே சாரதாவை இவ்வளோ நேரம் செக்கிங் போயிட்டுருக்குன்னா நிச்சயமாக வந்து ஆதியை வந்து அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் ஆஃபீஸ் ஃபோன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னே ஜோசியர் அழைச்சிட்டு வந்துடுறாங்க. ஜோசியர் அழைச்சிட்டு வந்தோடனே அவர் ஜோசியர் வந்து பேச ஆரம்பிக்கிறாப்புல. சாரதா வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் வந்து நல்லது தான் நடக்கும் ஜோசியர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆதிக்கு வந்து பக்கபலமாக ஒரு மீனாட்சி அம்மன் துணையாக இருக்காங்க. அந்த இருக்கிற வரைக்கும் அந்த அம்மன் இருக்கிற வரைக்கும் யாராலையும் அவரை அழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறோம். ஸ்வேதா வந்து அம்மா அந்த கம்பெனி மூடு இழுத்து மூடுனா நல்லது தாம்மா, ஏன் அப்படி சொல்கிறேன்னா பின்ன என்ன பண்ணுறது, அவர் அங்கே கம்பெனியை மூடினா தானே அங்கே யாருக்கிட்டையும் பேச மாட்டார், பழக மாட்டார், வீட்டுக்கு வந்துடுவார்ல, அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து எதுக்கும் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மேடம் இங்கே வந்து பாரதி வந்து காப்பாற்றிட்டாங்க, ஆதிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண முடியாது, எல்லா ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ப்ராப்பராக இருக்குன்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டாங்கன்னு சொன்னோன்னே அதிர்ச்சி ஆகுறாங்க பவானி. அப்படியா அப்படின்னோடனே சாரதா கேட்குறேன் என்னாச்சு அப்படின்னோடனே ஆதிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையா, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா டாக்குமெண்ட்ஸ் கிளியராக இருக்குன்னு அவங்க சொல்லிவிட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆதிக்கு வந்து பாரதிங்கிறவங்க தான் உதவி செஞ்சுருக்காங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே சாரதா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.